கருப்பும் சிவப்பும் கலந்த கொடியை தூக்குவதற்கு ஒரு தைரியம் வேணும். இங்கே எக்கச்சக்கமாக தன்னோட நோட்டு புத்தகத்துல வெறும் அஞ்சே அஞ்சு கேள்வியை மட்டும் தூக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் வருவாங்க. அதுல முதல் கேள்வி என்ன தெரியுமா? என்னங்க திராவிடர் திராவிடர்னு பேசுறீங்க, நாமெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லுவார்கள். பேராசிரியர் அவர்கள் தான் அழகாக சொல்லுவார், தமிழர்கள் என்பவர்கள் மொழிப்பற்று உடையவர்கள். தமிழர்கள், பேராசிரியர் அவர்கள் அழகாக சொன்னார், தமிழர்கள் என்றால் மொழிப்பற்று உடையவர்கள், திராவிடர்கள் என்றால் மொழிப்பற்றோடு கொஞ்சம் சுரணையும் உடையவர்கள் என்று சொன்னார். சுரணையுடைய தமிழர்கள் அத்தனை பேரும் திராவிடர்கள். இந்த நாட்டில் மன்னர்கள் ஆண்டாங்க, எத்தனையோ முகலாயர்கள் இஸ்லாமியர்கள் ஆள வந்தாங்க, எத்தனையோ பேர் ஆட்சி செய்தாங்க, மாட மாகர கோயில் கோபுரங்கள் தோன்றியது. ஆனால் இந்த மண்ணுக்கு, இந்த மனிதர்களுக்கு கல்வியை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் படித்தது திராவிடர் கழகத்தினுடைய ஆட்சியில் என்று சொன்னால் அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இங்க வந்து தமிழை தூக்கி நிறுத்துறாரு, அரசு பள்ளிகளை அதிகமாக்குறாரு.
எங்க RSS கூட்டத்தெல்லாம் இனிமே நம்ம போய் கலவரம் பண்ணுவாங்க. RSS கூட்டம் எதுவுமே நடக்கக்கூடாது.
2000 ஆண்டு காலமாக ஆமையாய் ஊமையாய் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு இனத்திற்கு கல்வி அறிவை கொடுத்து நீ சூத்திரன் அல்ல சுரணையுடைய சுயமரியாதைக்காரன் என்று சொன்ன தலைவன் தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு பின்பு வந்த ஒவ்வொரு தலைவரும் இங்கே கல்வியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார், இங்கே சுயமரியாதை திருமண சட்டம், இருமொழி கொள்கை, இத்திப்பேற்பட்ட இந்த மூன்று சட்டங்களை வேற யாராவது வந்து மாத்த